நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV.
முதல்ல எங்களுக்கு ஒரு சவாலாக அமைஞ்சது பார்த்தீங்கன்னா எண்ணூர் தெர்மல் பவர் ஸ்டேஷனில் டூ தௌசண்ட் சம்திங் கரெக்ட் எனக்கு தெரிஞ்சு. அங்கே வந்து பெரிய நிறுவனங்களே அந்த ஒரு நாலு டன் லிஃப்ட்டு வந்து ரன் பண்ண முடியாமல் இருந்துச்சு. அந்த பீகான் கோனேன்னு சொல்லிட்டு நாற்பத்தொரு மீட்டர் ஹைட்டு.
சரி. ம் ம் ம்
அது ஒரு சவாலாக எடுத்து நாங்கள் பண்ணதை எங்களுக்கு ஒரு பெரிய என்னுடைய லைஃப்பில் ஒரு அடுத்த இதுக்கு மாறுறதுக்கான காலகட்டமே அதுதான். அங்கே போய் அந்த லிஃப்ட்டை தரமாக ஓட்டி கொடுத்து மெயின்டெனன்ஸ் எடுத்தோம்.
ஒரு ம் ம்
அதை ரெஃபரன்ஸை வச்சு தான் நிறைய பேர், ஏன்னா பெரிய கம்பெனி அந்த லிஃப்ட்டை ஓட்ட முடியல.
அது சரி. ம்
அதில் இந்த அனுபவத்தை வச்சு நாங்கள் ஓட்டி அதை தரமாக பண்ணி கொடுத்ததுனால பின்னாடி வர ஃபீச்சர்ஸ்லாம் எங்களுக்கு எல்லாமே அது ரெஃபரன்ஸாக அமைஞ்சிச்சு.
ஸோ அது ஒரு டேர்னிங் பாயிண்ட்டா.
அது ஆமாம், அது பெரிய டேர்னிங் பாயிண்ட் எனக்கு. அதில் அவங்க சொன்னால் டெம்பரரி அட்டன் பண்ணுப்பா, உனக்கு எந்த பேரும் தரமாட்டோம், பேமெண்ட் தரமாட்டோம், இந்த லிஃப்ட் ஓடுச்சுன்னா அவங்க என்ன சொல்லிட்டாங்க, ட்ரையல் அண்ட் எரர்ல உள்ள வர.
ம் ம் ம்
ஏன்னா அவங்களுக்கு பெரிய நிறுவனங்களே பண்ண முடியல. அதை நாங்கள் பண்ணும்போது அவங்களுக்கு என்ன சொல்ல வராங்கன்னா, உன்னிட்டு ஓட்ட முடியாது தம்பி, நீ உள்ள கொண்டு செலவு பண்ணாலும் அந்த காசு உனக்கு திரும்பி கிடைக்காது அப்படியே ஓப்பன் சொல்லிட்டாங்க.
ம் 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 அப்படியே தான் சொல்கிறாங்க.
அதனால ஆறு மாதம் இந்த லிஃப்ட் ஓடணும், நீ பண்ணி கொடுத்தாலும் எந்த பணமும் உனக்கு தரமாட்டோம், ஆறு மாசத்துக்கு நீ ஓட்டணும் இந்த லிஃப்ட்டை.
ம் ஆறு மாதம். சரி.
அதுக்கப்புறம் தான் நாங்கள் என்ன பண்ணாலும் பார்க்கலாம், உங்களுக்கு எந்த எக்ஸ்பீரியன்ஸ் எதுவுமே கிடையாது, இப்போ நீ இண்டஸ்ட்ரிக்கு புதுசு, எதை பேஸ் பண்ணி தரது, உங்களுக்கு தொழில் மேலே உள்ள நம்பிக்கையில் உங்களை அலோவ் பண்ணுறோம் நாங்கள்.
ம் ம் சரி சரி.
பட் ஆனால் எங்களுக்கு வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து ரெக்கார்ட்ஸ் தேவை, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், ஃபினான்ஷியல் கேப்பபிலிட்டி இதெல்லாம் தேவை.
ட்ராக் ரெக்கார்டு. ம் ஆ சரி
ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து பண்ண இல்லைங்கிறதெல்லாம் கொடுக்க முடியாதுன்ட்டாங்க.
சரி.
எனக்கு அங்கிருந்த இயும் எஸ்சியும் நல்ல சப்போர்ட் எனக்கு.
ம்
சரி, வேறு யங்ஸ்டர்ஸ் நல்லா பண்ணணும், ஒருத்தர் பெரிய நிறுவனத்தில் பண்ண முடியல, அது ஒரு பண்ணிட்டே இருக்கும்போது நம்ம சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க.
சரி சரி.
அதை வந்து ஒரு பேசிக்காக ஒரு ஒர்க் ஆர்டர் போட்டு சும்மா ஒரு நாமினலாக நாமினேஷன் ஒர்க்கும்பாங்க, ஒரு மூணு கொட்டேஷனை வாங்கி பண்ணி அப்படியே தான் நான் உள்ளே வந்து அதில் இது அதான் அதில் மெயின் டேர்னிங் பாயிண்ட்.
ம் அது சரி. ஆ ம் ம் ஸோ அதுதான் உங்களுக்கு பெரிய டேர்னிங் பாயிண்ட் ஆமாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். வெளியில் நான் ஒரு ஆயிரம் லிஃப்ட் வரைக்கும் இது வரைக்கும் போட்டுட்டோம்.
இது வரைக்கும் ஆயிரம் லிஃப்ட் வரைக்கும்.
இது வரையும் ஆயிரம் லிஃப்ட்டை தாண்டிட்டோம் நம்ம.
ம் ம் சரி.
எனக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ பிடபிள்டி பண்ணுறோம், ஹவுசிங் போர்டு பண்ணுறோம், இபி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டு பண்ணுறோம்.
ம் சரி.
இதனால நாங்கள் என்ன பண்ணோம், கடந்து எனக்கு என்னன்னா காலஸ்தியில் நெருங்கிய நண்பர் தேவகோட்டை சண்முகண்ணன் வந்து இல்லை தான் பண்ணி ஆகணும், அவங்க நம்ம எங்கள் வயிறுகள் பங்காளி வேற, இல்லை காலஸ்தி நீங்கள் பண்ணணும்னாங்க.
சரி.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் K N C diamonds, carat and carat. Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணையவழி தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம்.
நமது நேர்காணலில் தொடர்ச்சியாக ஆகச்சிறந்த நகரத்தார் ஆளுமைகளை சந்தித்துக் கொண்டிருப்பதை நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். இன்று ஒரு மிகப்பெரிய தொழில் அதிபரை சந்திக்க இருக்கின்றோம். இவருடைய பெயர் கல்யாண சுந்தரம். அதை விட சிஎம்சி எலிவேட்டர்ஸ் கல்யாண சுந்தரம் என்று சொன்னால் Chettinad முழுதும் மட்டுமல்ல உலகமெங்கும் தெரியும். அண்ணன் அவர்களை சந்திக்கின்றோம். அண்ணே வணக்கம்.
அண்ணே வணக்கம். வணக்கம்.
அண்ணே, ஃபார்மலா ஒரு அறிமுகம்னா நீங்க என்ன கோயில் ஊர் அப்படிங்கிறத பத்தி.
அனைவருக்கும் வணக்கம்.
ஆ
நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணையவள டிவி நேயர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம். வணக்கம்.
எனது பெயர் கல்யாண சுந்தரம், வைரவன் கோவிலைச் சேர்ந்தவன்.
சரி.
எங்க வீட்டு விலாசம் பேனாரினா பேனாரினா சூனா பானா பானானா சீனா சின்னையா செட்டியாரின் மகன்.
வழக்கமா மூணு தான் சொல்லுவோம், நீங்க நாலு.
ஆமா, முடிஞ்ச வரைக்கும் பிள்ளைகளுக்கும் தெரியட்டுங்கிறதுக்காக ஏழு இனிஷியல் யூஸ் பண்றோம்.
சரி,
நம்ம ஒரு ஆறு தெரிஞ்ச வரைக்கும் சொல்றேன்.
நல்ல நல்ல.
ஆமா, நான் வந்து எலிவேட்டர் பிஸ்னஸ் பண்ணிக்கிறேன், லிஃப்ட் மேனுஃபேக்சரிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் சென்னையில்.
சென்னையில.
சென்னையில் எனது சொந்த ஊர் கண்டரமாணிக்கம்.
சரி,
இது என்னோட பூர்வீக இடத்துல இருந்து வீட்டில இருந்து பேசிட்டு இருக்கிறேன்.
ஓகே ஓகே. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
நேரில்
எங்களுக்கும் வந்து உங்க நேர்காணல வந்து இந்த மாணிக்க நாச்சியார் இந்த கண்டரமாணிக்கம் திருவிழாவுக்கு வந்த நேரத்துல பதிவு பண்றதுல எங்களுக்கும் மிக்க மகிழ்ச்சினே. பொதுவாக வந்து நம்ம வந்து நிதி சார்ந்த பிசினஸ் அல்லது அந்த மாதிரி தான் போவோம்.
ரொம்ப சந்தோஷம்.
நீங்க வந்து ஒரு கனரகம் அப்படின்னு சொல்லலாம், லிஃப்ட் அப்படிங்கிற ஒரு பிசினஸுக்கு வந்திருக்கீங்க. அதை பத்தி பேசணும். அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி வந்து உங்களுடைய எஜுகேஷன் அதை பத்தி, உங்களுடைய பால்ய காலம், உங்களுடைய எஜுகேஷன் அதை பத்தி முதல்ல பேசணும்.
நான் படித்தது என்ன, டிப்ளமோ எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ், அழகப்பா பாலிடெக்னிக்கில் படித்தேன்.
சரி. அப்போல்லாம் அந்த பாலிடெக்னிக் ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருந்த காலகட்டம்.
பாலிடெக்னிக் ஆமாம், ஃபேமஸ் அந்த டயத்தில். ஆமாம் ஆமாம், வேலை வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்குங்கிறதுனால அதை சூஸ் பண்ணி அதில் போனேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி.
அதை முடிச்சுட்டு சென்னைக்கு வந்தேன்.
ஆம்.
அங்கே வந்து கே எம் ராமசாமின்னு சொல்லி திருவொற்றியூர்ல தான் என்னுடைய மாமாவுடைய பழகிய நண்பர்.
சரி.
நானும் அவங்கள மாமான் தான் கூப்பிடுவேன்.
சரி.
தெக்கூர் அவங்க.
சரி.
அவங்க எனக்கு ஒரு பெரிய வழிகாட்டி.
ம் ம்
நான் வந்து வேலைக்கு அதை முயற்சி பண்ணும்போது எம்ஆர்எஃப் என்னை சேர்த்து விட்டாங்க.
ம் ம்
நான் அந்த தொழிலுக்கு வந்ததுக்கான முக்கிய காரணம் அவங்க. அவங்க வாழ்க்கையில மறக்க முடியாத நபர் கே எம் ராமசாமி.
அவங்க உங்க உங்க தாய் மாமா.
என் தாய் மாமாவோட நெருங்கிய நண்பர். எங்க வீட்டு ஃபேமிலியில வளர்ந்தவங்க அவங்க.
சரி சரி.
ஸோ அவங்களை எந்த நேரத்திலையும் என்னை மறக்க முடியாது.
உங்களுடைய தொழிலுக்கு ஆரம்ப பணி.
ஆமா, தொழிலுக்கு ஆரம்பப்படுங்கிறதே என்னை தொழிலுக்கு கொண்டு வந்த இந்த எலிவேட்டர் பிசினஸ்க்கு இல்லை.
சரி.
அவங்க வந்து எலக்ட்ரிக்கல் மேனேஜரா எம்ஆர்எஃப்ல ஒர்க் பண்ணாங்க.
சரி.
அப்போ என்னை அப்ரெண்டிஸுக்கு அவங்க தான் இவ்வளோ சேர்த்து விட்டது.
நீங்க எம்ஆர்எஃப்ல ஒரு அப்ரண்டிஸ் அந்த மாதிரி தான் சேர்றீங்க.
ஆமா, அங்கே சேர்றேன். சே அது வந்து தொண்ணூற்றி ஆறு.
எந்த வருஷம் இது இருக்கும்? தொண்ணூத்தி ஆறு.
ஆமா, அப்போ நான் இங்கே சேரும்போது ஸ்டோர்ஸில் நான் இன்சார்ஜாக இருந்தேன்.
சரி.
அப்போ அங்கே வந்து லிஃப்ட்டு போடுறதுக்கு வந்திருந்தாங்க. அதான் என்னுடைய முதல் என்னுடைய இந்த இதுக்கு வர்றதுக்கு துவக்கமே அங்கே தான்.
சரி.
ஸோ அந்த ஸ்பேர் பார்ட்ஸ் கொடுக்குற வேலை வேண்டிய வேலை எனக்கு இருந்துச்சு.
சரி.
அதனால் அப்படியே பழகுற ஸ்டேஜில் அங்கே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சு.
சரி.
சரி, நீங்கள் அங்கே வரலாமே, லிஃப்ட் பிஸ் லிஃப்ட் ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சிச்சு. சரி, நீங்கள் வாங்க இங்கே இருக்கிறத விட, ஏன்னா இங்கே வந்து பேன்பரின்னு சொல்லி மேனுஃபேக்சரிங் பிளான்ட்ல இருந்தேன் நான். Actually tyre raw material mixing area.
ம். சரி.
So carbon நிறைய பறக்கும். ஸோ அது எனக்கு அந்த ஏஜுக்கு நமக்கு அதோட பக்குவம் புரியல.
ம் ம்.
சரி, இதில் வேலை பார்க்குறேன்னு சொல்லிட்டு அந்த பிஸ்னஸ் போயிடலான்னு சொல்லிட்டு நான் அவங்க கூப்பிட்டாங்க, இங்கே வேலை வாய்ப்புகள் இருக்குன்னாங்க.
ஆ. சரி. சரி.
அதுக்காக நான் அந்த கம்பெனிக்கு மாறினேன் முதல்ல. அதனால் நான் இங்கே ஒரு அந்த லிஃப்ட் தயாரிக்கும் நிறுவனத்துக்கு நான் இங்கே போனேன்.
அந்த மாதிரி அதுக்கு வர்றீங்க.
அதுதான் முதலுடைய இது.
அது
அங்கேருந்து எம்ஆர்எஃப்ல இருந்து நான் அதுக்கு மாறினேன்.
சரி.
மாறி அங்கே ஒரு ஒன்றரை வருடங்கள் நான் இங்கே பணியாற்றினேன்.
ம்.
அதுக்கப்புறமா நான் தனியாக தெரியல பிஸ்னஸ்ல அதாவது வேலை பார்க்கும்போது பாலிடிக்ஸ் நிறைய இருந்ததுனால நமக்கு அது பக்குவப்படலை.
ஆமா சரி
சரி நம்ம குலத்தொழிலான இது சுயதொழிலே பண்ணிடலாம்னு சொல்லிட்டு நான் அந்த பிஸ்னஸை வந்து நைன்டி எயிட் லாஸ்ட்ல ஸ்டார்ட் பண்ணேன்.
சரி
நைன்டி நைன் ஆக்சுவலாக சொல்ல போனால் ரெஜிஸ்டர் பண்ணி ப்ராப்பராக ஸ்டார்ட் பண்ணது வந்து நைன்டீன் நைன்டி நைன்.
Ninety ninety nine.
ஆமாம், என்னுடைய லிஃப்ட் மேனுஃபேக்சரிங்கை வந்து லிஃப்ட் மேனுஃபேக்சரிங்கில் சர்வீஸை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணேன். ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் நான் வந்து ஒன்லி லிஃப்ட் சர்வீஸ் மட்டும் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
சரி
ரெண்டாயிரத்தி நாலு லிஃப்ட் மேனுஃபேக்சரிங் ஸ்டார்ட் பண்ணோம் சென்னையில் ஃபேக்ட்ரி போட்டு ப்ராப்பராக ரெஜிஸ்டர் பண்ணி கவர்மெண்ட் அப்ரூவ்டு ஆத்தரைஸ்டு மேனுஃபேக்சரிங் கம்பெனியாக ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்குது.
ஸ்டார்ட் பண்ணி சரி ரைட். அது அது அதன் பிறகு அது பால்ய காலம் பத்தி கேட்டேன். நீங்க பாலிடெக்னிக் சொன்னீங்க, அதுக்கு முன்னாடி அதை சொல்றீங்க.
ஆமாம், பாலிய கிளாங்கிறது நான் வந்து பிறந்து வளர்ந்ததெல்லாம் சென்னையில் பிறந்தேன்.
சரி.
வளர்ந்ததெல்லாம் சிதம்பரம் சொல்லி செட்டியாதப்புன்னு சொல்லி சிதம்பரத்துக்கு பக்கத்தில்.
சிதம்பரத்தில் சேத்தியாத்தோப்பு.
ஆமாம், அப்பா வந்து இங்கே மெடிக்கல் ஷாப் வச்சிருந்தாங்க, மீனாட்சி மெடிக்கல்ஸ்ன்னு சொல்லிட்டு சேத்தியாதப்புல வச்சிருந்தாங்க.
சரி. ம் சரி
அங்கே வந்து ஒரு சிக்ஸ்த் வரைக்கும் நான் இங்கே படித்தேன்.
சரி.
என்னோட பாலிய காலம் மெயின் அங்கே தான் என்னோட நினைவுகள், சேத்தியாதோப்பு.
சேத்தியாத்தோப்பு தான். சரி
அப்புறம் வந்து அதுக்கப்புறம் மேலூருக்கு வந்தேன். எங்களுடைய அப்பத்தா தவறுனதுக்கு அப்புறம் ஐயாவுக்கு உதவியாக இருக்கணும் எங்கள் அப்பா இங்கே வந்துட்டாங்க.
சரி.
மேலூருக்கு வந்துட்டோம் ஷிஃப்ட் ஆகி.
ம் ம்
அப்போ மேலூரில் வந்து டென்த் வரைக்கும், அதாவது எயித்து வரைக்கும் ரெண்டு வருஷம் அங்கே படித்தேன்.
சரி.
அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா இங்கே வந்து எங்களுக்கு வட்டி கடை இருந்துச்சு, அதை அப்பா பார்த்துட்டு இருந்தாங்க.
ம்
மேலூர் சோனா வீடுன்னு சொல்லுவாங்க.
சரி
ஸோ ஐயாவோட இன்னொரு பட்ட பேர் வந்து இங்கே வந்து உடுமலைப்பேட்டை விடும்பாங்க, அங்கே மேலூர் சோனா விடும்பாங்க.
சரி
ஐயா மேலூர் பிசினஸ் இருந்ததுனால விவசாயம் ரைஸ் மில்லாக இருந்துச்சு.
சரி சரி. ம்
அதனால் அங்கே இருந்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா சிவகங்கைக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் சோழவரத்தில் படித்தேன்.
ம் சரி.
நைன்த் அண்ட் டென்த்து.
சோழவரம் சிவகங்கை.
ஆமாம், அங்கே வந்து படித்தேன்.
சரி.
அதுக்கப்புறம் முடிச்சு அழகப்பா பாலிடெக்னிக் அப்படியே மாறியாச்சு.
அது ஓகே ஓகேண்ணே.
இதான் என்னுடைய பழைய காலம்.
டூ தௌசண்ட் ஃபோரில் தான் நீங்கள் தொடங்குறீங்க இல்லையா?
நைன்டி நைனில் ஸ்டார்ட் பண்ணிட்டேன், சர்வீஸ் ஸ்டார்ட் பண்ணேன்.
நைன்டி நைனில் வந்து சர்வீஸ் ஸ்டார்ட் பண்ண
மேனுஃபேக்சரிங் பிளான்ட்டை இது பண்ணது வந்து two thousand four.
Two thousand four.
ஆமாம்,
ஆரம்பத்தில் சவால்கள் என்ன, அந்த இன்வெஸ்ட்மெண்ட் அதெல்லாம் எப்படி நீங்கள் வந்து?
என்னுடைய சவால்னு பார்த்தீங்கன்னா காம்படிஷன் சொல்ற மாதிரி ஜாஸ்தி தான்.
ம்
டோர் டு டோர் நாங்கள் போய் விசிட்டிங் கார்டை கொடுத்து அந்த காலத்தில் நைன்டி நைன்ல வந்து ஒவ்வொரு ஆஃபீஸும் போய் ஃப்ளாட்ஸ் இது மாதிரி போய் விசிட்டிங் கார்டு கொடுத்து அப்படி தான் அப்ரோச் பண்ணது.
சரி. ம் சரி.
அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ ஜான்சன் இருக்கு, கோனே இருக்கு, ஓட்டிஸ் இருக்கு, நீ அவங்களோட எப்படி கம்ப்ளீட் பண்ணுவான்னு கேட்பாங்க. நான் நீங்க வேலையை பாருங்க, அவங்க வந்து பண்ணிடுவாங்க, நாங்கள் காம்படிட்டிவ் ப்ரைஸும் கம்மியாக கொடுத்து குவாலிட்டி சர்வீஸ் இருக்கும்.
ம் சரி.
இதான் எங்களோட தரகம் வந்து தான் வச்சிருந்தோம்.
ம் ம்
இப்போ ஜான்சன் ஒரு ரேட் இருக்கும், அவங்க குவாலிட்டி நான் காம்ப்ரமைஸ் சொல்ல வரல, எதுவும் பார்க்க மாட்டாங்க நான் சொல்ல வரல. இப்போ அவங்க கூப்பிட்டு வரதுக்கு ஒரு ஹவர் ஆகும்னா நாங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே ரீச் ஆயிருவோம்.
ம்
அந்த மாதிரி பண்ணோம். முதல் முதல்ல எங்களுக்கு ஒரு சவாலாக அமைஞ்சது பார்த்தீங்கன்னா எண்ணூறு தெர்மல் பவர் ஸ்டேஷனில் டூ தௌசண்ட் சம்திங் கரெக்ட் எனக்கு தெரிஞ்சு. அங்கே வந்து பெரிய நிறுவனங்களே அந்த ஒரு நாலு டன் லிஃப்ட் வந்து ரன் பண்ண முடியாமல் இருந்துச்சு. அது பீகான் கோனேன்னு சொல்லிட்டு நாற்பத்தொரு மீட்டர் ஹைட்டு.
சரி. ம் ம் ம்
அது ஒரு சவாலாக எடுத்து நாங்கள் பண்ணது எங்களுக்கு ஒரு பெரிய என்னுடைய லைஃப்ல ஒரு அடுத்த இதுக்கு மாறுறதுக்கான காலகட்டமே அதுதான். அங்கே போய் அந்த லிஃப்ட்டை தரமாக ஓட்டி கொடுத்து மெயின்டெனன்ஸ் எடுத்தோம்.
ரைட். ம் ம்
அதை ரெஃபரன்ஸை வச்சு தான் நிறைய ஏன்னா பெரிய கம்பெனி அந்த லிஃப்ட்டை ஓட்ட முடியல.
அது சரி. ம்
அதில் இந்த அனுபவத்தை வச்சு நாங்கள் ஓட்டி அதை தரமாக பண்ணி கொடுத்ததுனால பின்னாடி ஒரு ஃபீச்சர்ஸ்லாம் எங்களுக்கு எல்லாமே அது ரெஃபரன்ஸாக அமைஞ்சிச்சு.
ஸோ அது ஒரு டேர்னிங் பாயிண்ட்டா.
அது ஆமாம், அது பெரிய ட்ரைனிங் பண்ணேன் எனக்கு. அதில் இன்னொரு திரும்ப பவர் ஸ்டேஷனில் நாங்கள் பண்ணது ஒரு அது ரெஃபரன்ஸ் காட்டுறதுக்கு இருந்துச்சு.
சரி.
ஒர்க் ஆர்டர் வாங்கி அதை கொண்டு போய் நாங்கள் வெளியில் ஒர்க் ஆர்டர் வச்சு காட்டி ஆர்டர் எடுக்கிறது.
ம்
எனக்கு அதுக்கப்புறம் தான் கவர்மெண்ட்ல உள்ள வர ஆரம்பிச்சோம்.
சரி சரி
ஸோ ஒரு கடந்த ஒரு ஆறு மாதம் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, நாங்கள் வந்து நியூ கம்பெனிங்கிறனால எங்களை வந்து உள்ள அலோவ் பண்ணல.
சரி.
அவங்க என்ன சொன்னா, டெம்பரரி அட்டன் பண்ணுப்பா, உனக்கு எந்த இதுவும் தரமாட்டோம், பேமெண்ட் தரமாட்டோம், இந்த லிஃப்ட் ஓடுச்சுன்னா.
ம் ம் ம்
அவங்க என்ன சொல்றாங்க, ட்ரையல் நேரம்லேயே உள்ள வர. ஏன்னா அவங்களுக்கு பெரிய நிறுவனங்களே பண்ண முடியல. அதை நாங்கள் பண்ணும்போது அவங்களுக்கு என்ன சொல்ல வராங்கன்னா, உன்னாட்டி ஓட்ட முடியாது தம்பி, நீ உள்ள கொண்டு செலவு பண்ணாலும் அந்த காசு உனக்கு திரும்பி கிடைக்காது அப்படியே ஓப்பன் சொல்லிட்டாங்க.
ம் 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 அப்படிதான் சொல்றாங்க. ம் ம் ஆறு மாசம்.
அதனால ஆறு மாசம் இந்த லிஃப்ட் ஓடணும், நீ பண்ணி கொடுத்தாலும் எந்த பணமும் உனக்கு தரமாட்டோம், ஆறு மாசத்துக்கு நீ ஓட்டணும் இந்த லிஃப்ட்டை.
சரி.
அதுக்கப்புறம் தான் நாங்கள் என்ன பண்ணலாம்னு பார்க்கலாம். உங்களுக்கு எந்த எக்ஸ்பீரியன்ஸ் எதுவுமே கிடையாது, இப்போ நீ இண்டஸ்ட்ரிக்கு புதுசு, எதை பேஸ் பண்ணி தர்றது, உங்களுக்கு தொழில் மேல உள்ள நம்பிக்கையில உங்களை அலோவ் பண்றோம் நாங்கள்.
ம் ம் சரி சரி.
பட் ஆனா எங்களுக்கு வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து ரெக்கார்ட்ஸ் தேவை, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், ஃபினான்ஷியல் கேப்பபிலிட்டி இதெல்லாம் தேவை.
ட்ராக் ரெக்கார்டு. ம் ஆ சரி
ஸோ அதெல்லாம் நீங்க வந்து பண்ணல இல்லைங்கிறதெல்லாம் கொடுக்க முடியாதுன்ட்டாங்க.
சரி.
எனக்கு அங்க இருந்த இயும் எஸ்சியும் நல்ல சப்போர்ட் எனக்கு.
ம்
சரி, வேற யங்ஸ்டர்ஸ் நல்லா பண்ணணும், ஒரு பெரிய நிறுவனத்தால பண்ண முடியல, அது ஒரு பண்ணிட்டே இருக்கும்போது நம்ம சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க.
சரி.
அது வந்து ஒரு பேசிக்காக ஒரு ஒர்க் ஆர்டர் போட்டு சும்மா ஒரு நாமினலாக நாமினேஷன் ஒர்க்கும்பாங்க, ஒரு மூணு கொட்டேஷனை வாங்கி பண்ணி அப்படியே தான் நான் உள்ள வந்து அதில் இது அதான் அதில் மெயின் டேர்னிங் பாயிண்ட்.
ம் அது சரி. ஆ ம் ம் இப்போ அதுதான் உங்களுக்கு பெரிய டேர்னிங் பாயிண்ட் ஆமாம்.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ எத்தனை நிறுவனங்கள்ங்க, எவ்வளோ, அதாவது எவ்வளவு அமைப்புகளுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்துருப்பீங்க அப்படிங்கிறத பற்றி?
நான் நகரத்தர் அமைப்புகளுக்கு இப்போ கடந்த ஒரு ரெண்டு மூணு வருஷமா தான் வரேன். இது வரைக்கும் நான் நகரத்தர் அமைப்புகளுக்கு நான் பெருசாக பண்ணது இல்லை.
ம் சரி சரி.
கேட்பாங்க, வேற ரெஃபரன்ஸ் கொடுத்துட்டு நாங்கள் போயிடுறது.
ம் சரி.
ஏன்னா நமக்கு ஒரு சின்ன மனஸ்தாபங்கள், ஏன்னா நம்ம சொல்லுவோம் நகரத்தார் எப்படி எதிர்பார்ப்பாங்கன்னு நமக்கு தெரியும்.
ம் ஆமாம் ஆமாம்.
நம்ம அதை நினைப்போம், நம்ம டெக்னிக்கலாக சொல்றதை அவங்க வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் நிறைய வரைக்கும் இருக்கு.
ம் ம்
நம்ம ஆளுங்க போட்டது லிஃப்ட் போட்டது நல்லா ப்ராப்பராக ஓடிக்கிட்டு இருக்கணும், எதுவும் ஒரு குறை சொல்லக்கூடாதுன்னு நினைச்சாங்கன்னா அதை நம்ம சொல்ல முடியாது இல்லையா.
ம் ஆமாம்.
எங்களை பொறுத்தல பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் ஃபிளக்சுவேஷன்ல நிறைய ப்ராப்ளங்கள் வரும்.
ம் லொக்கேஷன் நிறைய ப்ராப்ளம்.
இதெல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க மாட்டாங்க.
ம் ம்
ஒரு மே பிசிக்கல் ஆப்ரேட் பண்ணுறதுல ப்ராப்ளம் வரும், ஏதாவது டஸ்ட் இருக்கும், அதை பார்த்துருக்க மாட்டாங்க.
ம்
இல்லை ஒரு ஸ்டாப் சுவிட்ச் அழுத்திடுவாங்க, உள்ள ஒரு பட்டன் இருக்கும், அதை அழுத்திட்டாங்கன்னா ஓடாது, அதை புரிஞ்சிக்க மாட்டாங்க.
ம்
தம்பி லிஃப்ட் ஓடலன்றாங்க. இதுக்கு பயந்துக்கிட்டே ஒரு இருபது வருஷமா நான் போடல.
சரி.
வெளியில நான் ஒரு ஆயிரம் லிஃப்ட் வரைக்கும் இது வரைக்கும் போட்டுட்டோம்.
இது வரைக்கும் ஆயிரம் லிஃப்ட் வரைக்கும்.
இது வரைக்கும் ஆயிரம் லிஃப்ட்டை தாண்டிட்டோம் நம்ம.
ம்
எனக்கு என்னென்னு கேட்டீங்கன்னா, இப்போ பிடபிள்யூடி பண்றோம், ஹவுசிங் போர்டு பண்றோம், இபி பண்ணிட்டு இருக்கிறோம், ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டு பண்றோம்.
ம்
இதனால நாங்கள் என்ன பண்ணோம், கடந்த எனக்கு என்னன்னா காலஸ்தியில நெருங்கிய நண்பர் தேவகோட்டை சண்முகண்ணை வந்து இல்லை நான் பண்ணி ஆகணும், அவங்க எங்கள் வயிறு பங்காளி வேற, இல்லை காலஸ்தி நீங்க பண்ணணும்னாங்க.
ம் சரி
எனக்கு தெரிஞ்சு நகரத்தாருக்கு எம்எல்எம் கல்யாண மண்டபத்தில் நான் போட்டு கொடுத்துருக்கேன்.
சரி
அவங்க கரெக்டாக இருந்தாங்க, எனக்கு அது இஷ்யூஸ் இல்லை.
சரி.
முத முதல்ல நகரத்தாருக்குன்னு போட்டது எம்எல்எம் தேவகோட்டை செட்டியார் நாராயணன் சுப்பிரமணியன் அவங்களோட இதுக்கு போட்டாங்க.
ஓ சரி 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 சரி. ஆ சரி
எனக்கு அந்த ரெஃபரன்ஸ் எல்லாம் நான் ஃபர்ஸ்ட் அங்கே எம்எல்எம் மகளிங்கபுரத்தில் இருக்க இங்கே போட்டேன்.
சரி.
அது நல்லா போயிட்டு இருந்து அதுக்கப்புறம் எனக்கு பொது இதுக்குன்னு வந்தது பார்த்தீங்கன்னா காலஸ்தியில் போட்டோம்.
கலர்ஸ் இல்லை. ஆமாம், நம்ம பார்த்து.
ஆமாம், அது சண்முகனை போட்டே ஆகணுன்ட்டாங்க.
ம்
அதில் ஒரு லிஃப்ட்டு என்னோட இதுலேயும் நண்பர் சேர்ந்து போட்டு கொடுத்தோம்.
ம்
அதுக்கப்புறம் சிறுவாபுரி சங்கத்துக்கு பண்ணி கொடுத்தோம், சிறுவாபுரியில் ஒரு லிஃப்ட்டு.
சரி.
அதுக்கப்புறம் இப்போ வந்து இதில் குரோம்பேட்டை நகரத்தார் சங்கத்துக்கு ஒன்று பண்ணி கொடுத்துருக்குறோம்.
அது மாதிரி பொது நிலை இப்போ தான் பண்ணிட்டு இருக்கிறோம்.
சரி சரி. இப்போ இந்த மாதிரி பொது நம்ம நகரத்தார் சங்கங்களுக்கு இப்போ தான் நீங்கள் செஞ்சீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ கரண்ட்ல வந்து அண்ணா நீங்கள் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ் மேன். சந்தித்த ஒரு இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் நிறைய பிரச்சனைகள், பெரிய சவால்கள் சந்திச்சுட்டு இதை போட்டோம் அப்படிங்கிற மாதிரி எங்கேயாவது ஒர்க் பண்ணிருக்கீங்களா?
சவால்கள் இப்போ எங்களுக்கு பெரிய பெரிய, அதாவது என்ன, நம்ம இப்போ எங்களை பொறுத்தவரை என்ன, எல்லாருக்குமே நாங்களும் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறோம், ஃபேக்ட்ரி இருக்குது, எதுவுமே அதாவது என்ன சொல்ல, ஜான்சன் ஓட்டிஸ் பண்ணோட கம்பேர் பண்ணோம்னா எந்த விதத்துலையும் சர்டிஃபிகேட் வைஸ் இப்போ கவர்மெண்ட் இஷ்யூ பண்ணுற மேனுஃபேக்சரிங் சர்டிஃபிகேட்லேருந்து எல்லாமே நாங்களும் வச்சிருக்கிறோம்.
ம் ம் சரி.
சவால்கள் என்னன்னா அவங்களே கம்பேர் பண்ணாங்க. லிஃப்ட்னாலே ஜான்சன் ஓட்டிஸ் போனே அதுதான் அதுதான் மைண்ட்ல நிற்குது எல்லாருக்குமே.
ஆ, அந்த பிராண்டு தான். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதை வந்து இது எங்கள் சமாளிக்கிற பெரிய விஷயமா இருக்குது.
ம்
நாங்கள் எங்கள் குவாலிட்டியை கொடுத்து அதை கொண்டு வந்துட்டு இருக்கிறோம்.
சரி.
இப்போ நீங்களும் காலசிலாம் வந்துட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க ப்ராடக்ட் எப்படி இருக்குங்கிறத.
ஆமாம் ஆமாம். காளஹஸ்தி காளஹஸ்தியும் பார்த்தோம், நம்ம சிறுவாபுரியும் பார்த்தோம்.
சிறுவர் பார்த்தீங்க, இப்போ குரோம்பேட்டையில் நிறைய பார்ப்பீங்க நினைக்கிறேன், அடுத்து பார்க்கல நாளைக்கு பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்போ நம்ம அதில் கொடுத்து தான் கொண்டுறோம். இப்போ பெரிய அண்ணன் வந்து பார்த்துட்டு இப்போ ஆர்கிடெக்ட் பெரிய அண்ணன் பார்த்துருந்தாங்க, சொன்னாங்க.
ம்
இப்போ வந்து தெரியும், இருந்தாலும் நம்ம குவாலிட்டியில தான் கொண்டு வேண்டிய சூழ்நிலை உருவாயிருக்கு இப்போ.
ம்
அதனால அதை பொறுத்தவரைக்கும் இது சவாலுங்கிறது நாங்கள் நினைக்கிறது தானே. பட் இதை வந்து நாங்கள் கடந்த காலத்தில் வந்து இதை மீண்டு வந்து ஒரு பெரிய விஷயமா தான் இருந்துச்சு. வரோம் நாங்கள் எங்களுக்கு வந்து ஏற்ற லெவலில் பண்ணிக்கிறோம்.
அது சரி.
இன்னைக்கு ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு அறுபது லிஃப்ட் பண்ணாலும் அதை தாண்டி நாங்கள் போகிறது இல்லை.
ம் ம் ஒரு எஸ்டிமேஷன்.
அவ்வளோ வச்சுக்கின்னா மேன் பவர் இஷ்யூஸ் நிறைய இருக்குது. அதனால நாங்கள் ஒரு லிமிட்டாகவே பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறோம்.
ம் அது சரி.
அதனால சவால்ங்கிறது பெரிய சவால்ங்கிறது இதுதான். அவங்களோட கம்பேர் பண்ணுவாங்க, நாங்கள் அந்த குவாலிட்டிலையும் லுக் வைஸும் கொடுத்து அதை கொண்டு வந்துட்டு இருக்கிறோம்.
ஆ சரி சரி. ம் உங்கள்கிட்ட எத்தனை பணியாளர்கள் வேலை பார்க்குறாங்க?
அதுதான். ஆனால் எங்க முப்பத்தி ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
சரி.
மீதி ஃபுல்லாக கான்ட்ராக்டர்ஸ் கம்ப்ளீட்டாக.
கான்ட்ராக்ட்.
இப்போ இருக்க நிலைமையில எல்லாமே பெரிய நிறுவனங்கள் இன்னைக்கு வரைக்கும் என்ன பண்ணோம்னா சூப்பர்வைஸ் பண்ணுறது நம்ம ஆளுங்க வச்சிருக்கிறோம்.
ஆமாம் ஆமாம். சரி
மீதி எல்லாருமே பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் தான். சர்வீஸ் டீமுக்கு தனியாக, பிரேக் டவுனுக்கு, எலெக்ஷனுக்கு, இந்த மாதிரி கான்ட்ராக்ட்ஸ் வச்சு பண்ணிட்டு இருக்கோம்.
சரி சரி
அது ஒரு நூறுக்கும் மேற்பட்டவங்க இருக்கிறாங்க.
சரி சரி சரி.
ஆமாம்
இப்போ நீங்கள் வந்து நிறைய இந்த மாதிரி இப்போ பொது விஷயங்களுக்குன்னு சொல்லி வெளியே வந்தாருங்க. இப்போ எப்படி நான் கம்பெனி நிறுவனங்களை பார்த்துக்கிறது யார்? குடும்பத்தினர் பார்த்துக்காங்களா?
அதானே. ஆமாம், குடும்பத்தில் என்னோட மனைவி ஒருத்தர் இருக்கிறாங்க, அதை தாண்டி மேனேஜர்ஸ் இருக்கிறாங்க, அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம் சரி சரி. இப்போ நீங்கள் வெளியில் வந்துட்டா கூட உங்க நிறுவனங்கிறது அது.
அதனால எனக்கு அது இல்லை நன்றி. ஆமாம், அது அது ஒரு இது முதலாளிக்கிற இடத்துல நம்ம அப்படி தான் அப்படி பண்ண முடியும். நம்மளே இருந்து மேனேஜ் பண்ண முடியாத சூழ்நிலை தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பட் பொது விஷயங்கள் நம்ம நிறைய போகிறதுனால அப்படி பண்ணிக்கிற மேனேஜர்ஸ் இருக்கிறாங்க.
ம்
என்னோட மனைவி உறுதுணையாக இருக்கிறாங்க.
சரி
அதை தாண்டி வரும்போது மீதி எல்லாம் ஃபோன் கால்ஸ்லேயே மேக்ஸிமம் மேனேஜ் பண்ணிடுறோம் இப்போ இன்னைக்கு.
சரி சரி சரி. ஸோ அதனால் அப்படியே மேனேஜ் பண்ணிக்க உங்களால் முடியுது.
ஆமாம் ஆமாம்.
உங்கள் குடும்பத்தினர்களை பற்றி சொல்லுங்கள்.
என்னுடைய குடும்பத்தினர், என்னுடைய அப்பா பெயர் சின்னையா செட்டியார், அம்மா பேர் செல்லமினா லட்சி. இங்கே கண்டமணத்தில் இருக்கிறாங்க. என்னோட கூட பிறந்தவங்க ரெண்டு பேர். ஒருத்தவங்க பழனியப்பன் சொல்லி சென்னையில் இருக்கிறாங்க. ரெண்டாவது ஆதப்பன், அவங்க மதுரையில் இருக்கிறாங்க. நான் மூணாவது ஆள்.
சரி. உங்களுக்கு உண்டான வாரிசுகள் உங்களுடைய குழந்தைகள்?
அவன் என்னுடைய எனக்கு இரண்டு மகன்கள்.
சரி, ரெண்டு.
ஒரு இரண்டாவது ஆண்டு எம்டெக் படிச்சுக்கிட்டு இருக்காப்புல ஸ்ரீகிருஷ்ணா காலேஜ் கோயம்புத்தூரில்.
சரி சரி சரி
இரண்டாவது பையன் டென்த்து படிச்சுட்டு இருக்கான் சென்னையில்.
சரி. ஆ இப்போ உங்களுடைய வாரிசுகளும் இந்த தொழிலுக்கு வரக்கூடிய ஒரு
இதான் என்னுடைய குடும்பம். ஆனால் நான் வந்து என்னுடைய விருப்பம்னா அவங்கள வந்து இதில் கட்டாயப்படுத்தலை, இதுக்கு தான் வரணும்னு என்னுடைய நெருங்கிய உறவினர்கள் எல்லாருமே சொன்னாங்க.
ம் ம் ம்
இப்போ பட் அவன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் படிக்கிறான்.
ம் ம்
ஏன்னா அவன் பசங்களுக்கு வந்து திணிக்க வேண்டாங்கிறது என்னுடைய கணிப்பு.
கரெக்ட்.
அவன் பிரியப்பட்டது பண்ணட்டும்.
சரி சரி
இல்லை இதே மாதிரி நம்ம இப்போ எப்படி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம் அதை மெயின்டைன் பண்ணிக்க போறோம். அவங்களுடைய படிப்பு சார்ந்தும் சரி, அவங்களுடைய வாழ்க்கை அவங்க கையிலங்கிற என்னோட கணிப்பு.
ரைட்.
கைட் பண்ணுவோம், தம்பி பிசினஸ் பண்ணிட்டு வாடான்னு சொல்லுவோம்.
ம். சரி.
நம்ம குலத்தொழில தான் நான் எல்லா இடத்துலையும் தாரக மந்திரமா தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
ம்.
நம்ம பிசினஸ் பண்ணி பழகணும், பிசினஸ் பண்ணுங்க. யங்ஸ்டர்ஸ்க்கு நான் ப்ரொமோட் பண்றது அதுதான், வாங்க பிசினஸ் பண்ணுங்கன்னு.
சரி.
அதை என் பையனுக்கும் சொல்லியிருக்கிறேன். ரெண்டாவது பையன் கொஞ்சம் ஆர்வமா இருக்கிறான்.
ம்.
ஸோ அவங்க கையில அதை விட்டுருக்கிறேன். வரும் காலங்கள்லாம் எப்படியோ அது இறைவன் சித்தம்.
அது அவங்க தான் டிசைட் பண்ணிக்கணும்.
ஆமா, அவங்களோட முடிவு தான். ஆமா,
சரி சரி. இப்போ நீங்க தொழில் தொடங்கக்கூடிய இளைஞர்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய டிப்ஸ்ன்னு என்ன சொல்லலாம்?
எனக்கு கஷ்டப்படணும்னு அவங்களுக்கு இப்போ வரவங்களே நினைக்கிறேன்னா ஒயிட் கலர் ஜாப் தான் எதிர்பார்க்குறேன்.
ம்.
ப்ளூ கலர் ஜாப் ஒரு அளவு எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது அவங்களுக்கு இருக்கணுங்கிறத நினைக்க மாட்டேங்கிறா. வர்றேன் ஒரு லட்சம் அவங்க ரெண்டு லட்சம் சம்பளம் வாங்கணும்னு நினைக்கிறாங்க.
ம்.
அதுதான் இன்னைக்கு நான் பார்த்த வரைக்கும் நிறைய வராங்க. தொழிலை கத்துக்கணுங்கிற முனைப்பு வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. வரோம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கேதர் பண்ணுங்கிற நினைப்பு இருக்க மாட்டேங்குது. நான் படிச்சுட்டேன், நான் இன்ஜினியரிங் முடிச்சுட்டேன், எனக்கு ஒரு லட்ச ரூபா சம்பளம் வேணும், ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் வேணும்.
ஆ.
நான் இப்போ நிறைய பேர் இன்டர்வியூக்கு வராங்க. இன்னைக்கு குறைஞ்சது முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கொடுத்தா கூட அவங்களுக்கு அது இல்லை பத்தலைங்கிற நினைப்புல இருக்காங்க.
ம். பத்தலை.
தவிர என் பையன் படிச்சிருக்கான் சார், இப்போ நம்மகிட்டே வந்து பேசுறாங்க, நான் பிஇ படிச்சிருக்கேன், என்ன இருபத்தாயிரம் தான் சொல்றீங்க, அப்ப ஃப்ரெஷருங்கிற நினைப்பு வரல.
ம். ம். ம்.
நான் சொல்ல வர இளைஞர்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான், தொழிலை கத்துங்க. அது எந்த தொழிலுக்கு போனாலும் சரி, அது தரவா ஆஹ் ஆமா, ஆரம்பத்துல இருந்து தொழிலை கத்துக்கிட்டீங்கன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா அதோட வேல்யூ வேற.
ம். அதை வந்து ஆரம்பத்துலேருந்து. ம். ம்.
சார் முதல்ல சம்பளத்தை பார்க்காதீங்க, அதை பார்க்காம தொழிலை கத்துக்குங்க.
ம்.
தொழிலை கத்துட்டு அதுக்கப்புறம் சம்பளத்தை பேசுங்க.
அதுக்கப்புறம்
உங்களுக்கு தொழில் உங்க கையில இருக்கும்போது என்ன டிபெண்ட் பண்ணலாம், என்ன இதை மேனேஜ் பண்ண முடியும், ரைட் ரைல கேட்கலாம்.
ம். ஆமா ஆமா.
இப்போ அது நானே இப்போ சொல்லுவேன், வந்து உனக்கு அதை பார்க்க தெரியுமா அப்படின்னு தெரியாது சார். இப்போ பொதுவாக எலக்ட்ரிக்கல் சம்பந்தம் படிச்சு வராங்க, பிஇ படிச்சு வர பையனுக்கு ஒரு மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ண வோல்டேஜ் பார்க்க தெரியல, எப்படி பார்க்கணும் எதை பார்க்கணும் தெரிய மாட்டேங்குது, ஏட்டுக்கல்வியாவே இருக்குது.
தெரியல. அது அது ஒரு பெரிய ஏட்டுக்கல்வியாவே இருக்கு.
அதுதான் இப்போ நான் சொல்ல வரேன், தொழில் அதாவது படிப்பு வேற, படிப்பு தேவைதான். ஆனா நீங்க செயல்முறை திட்டத்துக்கு வரும்போது அதோட இதுவே வேற மாதிரி இருக்கும்.
ம்.
ஃபீல்டுக்கு வந்து ஒர்க் பண்ணும்போது அது என்டையர்லி வேறுபாடு.
அது அது இது வேற. இங்க இருக்கிற லேபரோட பழகணும், இது வேற.
ஆமா, இது வேற அது வேற. ஆமா, அது வந்து அவங்க புரிஞ்சுக்கிறது கிடையாது. நம்ம படிச்சிட்டோம், நம்ம பி ஸோ நான் டிகிரி ஹோல்டர், நான் காலர் தூக்கி விட்டே இருப்பேங்கிற மாதிரி இருக்காங்களே தவிர கொஞ்சம் அதாவது எனக்கு இது நான் இன்னொன்று சொல்ல வரேன்.
ம். சரி.
நான் எம்ஆர்எஃப்ல இருந்து போகும்போது நம்ம நகரத்தார் சமூகத்தை சேர்ந்தவங்க இல்லையா, அந்த கம்பெனி யாரும் தெரியும். அவர் கேட்குற, தம்பி நீங்க எல்லாம் கொஞ்சம் அதாவது உடம்பு உடையாதுங்கிற பாலிசா வந்து அப்படின்னு சொன்னாரு.
ம். ம்.
இல்ல அது வந்து நீங்க வந்து ஃபீல்டு ஒர்க் பண்ணணும் அப்படின்னாரு.
ஆ.
அப்ப எனக்கு அந்த வயசு புரியல, இங்க இருந்து இதோட லைஃப் வேற மாதிரி இருந்திருக்கும். இன்னைக்கு நான் இங்கிருந்து வேலை பார்த்துட்டு இருந்திருப்பேன்.
ஆமா.
ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு பிசினஸ் ஒரு நூறு பேருக்கு, ஆமா ஆமா அதுக்கு வந்து ஒரு நல்ல சந்தர்ப்பமா அந்த இடம் அமைஞ்சிச்சு.
ஒரு என்டர்பிரினரா இருந்திருக்கு.
அவர் சொன்னாரு, கஷ்டப்படணும், நீங்க ஃபீல்டு ஒர்க்குக்கு வரணும், உங்களுக்கு வந்து it is blue collar job, white collar job கிடையாது.
ம். ஆ ஆ.
வந்த சீட்ல உட்காந்து எந்திரிச்சு போகணும், சிஸ்டத்தை பார்த்தவங்க கிடையாது.
கிடையாது கிடையாது.
ஏன்னா நீங்க வந்து நகரத்தார சமூகத்தை சேர்ந்தவங்கனால இறங்கி வேலை பார்க்கறது உங்களுக்கு கஷ்டமா இருக்கும், யோசிச்சுங்க, இங்க இருந்து வரதுக்கு முன்னாடி யோசிச்சுங்கன்னாரு.
ம். ம்.
பட் அது எனக்கு ஒரு இதுவாக இருந்துச்சு, போய் ஃபீல்டுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம்.
ம்.
ஏன்னா எனக்கு ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ்னா ஏன் ஓனருமே கூட இருந்து இறங்கி வேலை வைப்பாரு அவரு.
சரி. ஆ, அது அந்த மாதிரி இடத்துல, அப்படி இடத்துல நீங்க இப்போ ட்ரெயின் போனதுனால உங்களுக்கு ஆ ஆ.
அதனால எனக்கு எனக்கு வசதியா போயிருச்சு. இப்போ வரவங்களும் நான் தான் சொல்லுவேன், தம்பி வாங்க, இப்போ நம்ம எந்த டவுட் எல்லாம் கேட்டால் அவங்க ஓனர் கம்பெனி நம்மளை பார்ப்பாங்க, நம்ம ஃப்ரெண்ட்லியாக கூட பழகணும்னு நினைப்போம். பாப்பா நான் எந்த டவுட்னாலும் கேளு, இப்போ ஒரு மேனேஜர் சொல்லி தரல, சூப்பர்வைசர் சொல்லி தரல அப்படின்னு சொன்னா கேளுன்னு சொல்லுவோம்.
ம்.
பட் அது இந்த ஒரு ஓனருங்கிற கடையில் ஒன்று வச்சு எல்லாம் ரொம்ப நெருங்கி பழக பிரியப்படுறது இல்லை.
ஆமா.
அது ஒன்று தொழிலை கற்றுக்கிட்டோம்னா அது என்னைக்கும் நமக்கு நிரந்தரங்கிற மாதிரி, படிப்பு எப்போ எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி ஃபீல்டு நாலேஜ் தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா அது என்னைக்கும் கை கொடுக்குங்கிறத வர இளைஞர்கள் புரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான்.
தயங்காம ம் தயங்காம இறங்கி வேலை பார்க்கணும்.
வேலை பார்க்கணும், வேலை இருந்தாதான். ஆமா, படிப்பு முக்கியம், அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
வேலை பார்த்துட்டு அடிப்படை தொழில்.
படிப்போடு சேர்ந்து இதுவும் தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இன்னைக்கு நின்று பிடிக்க முடியும். நம்ம கீழே வராங்க, நீங்க ஒரு சூப்பர்வைசர் ஆயிட்டோம், ஒரு பையனை கைட் பண்ண எப்படி பண்ணுவீங்க?
ஆமாம்
நம்ம படிச்சிருப்போம், தியரட்டிக்கலா சொல்லுவோம். ஒரு மீட்டர் எங்கப்பா வச்சு பிடிக்கணும்னு தெரியாது இல்லையா? எந்த இடத்துல வச்சு பார்க்கணும், எப்படி பார்க்கணும்னா அவங்களுக்கு தெரியாது.
ஆமாம்
அதை சொல்லிக் கொடுக்க வேலை தெரிஞ்சிருக்கணும். இது வந்து நான் சொல்லக்கூடிய கே எம் ராமசாமி கிட்ட தெரிஞ்சுக்கிட்டேன்.
சரி.
நான் எம்ஆர்எஃப்ல இருக்கும்போது லேபர்ஸ் கொஞ்சம் பிரச்சனை, அவங்க க ஷர்ட்டை கழட்டிட்டு உள்ள இறங்கிட்டேன்.
ம் ஆ ஆ ம்
அவங்க மேனேஜர், எலக்ட்ரிக்கல் மேனேஜர், அதை கற்றுக்கிட்டது மெயினாக அவங்க தான். ஸோ எனக்கு தொழில் இருந்ததுன்னா யாரையும் நம்பி இருக்க வேண்டாம். இன்னைக்கு இறங்கி இப்போ என்ன தேய்க்க முடியும் கூட இறங்கி வேலை பார்ப்பேன்.
ம் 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 தெரியும் அது என்ன what is what.
ஏன்னா எனக்கு ஃபீல்டு தெரியும், இன்னைக்கு லிஃப்ட் முழுமையாக தெரியும். ஆ இன்னைக்கு வந்து எலக்ட்ரிக்கலாக இருக்கட்டும், மெக்கானிக்கலாக இருக்கட்டும், சிவிலாக இருக்கட்டும், இன்னைக்கு பை எக்ஸ்பீரியன்ஸ் இத்தனை வருஷத்துல எனக்கு வந்து எல்லாமே அத்துப்படி.
ம் ம் அது சரி.
அதனால இன்னைக்கு இல்லாட்டி கூட என்னாட்டி இறங்கி வேலை பார்க்க முடியும்.
இன்னைக்கு ஒரு இடத்துல அட்டன் பண்ணா நேரா நீங்களே போய் அது சரி.
நேரா நானே போய் பார்த்துருவேன்.
ஆ
ஸோ அந்த இதுக்கு சொல்ல வரேன். ஏன்னா அவங்க அந்த புழக்கம் எனக்கு எப்படி வந்துச்சு, அவங்கள்ட்ட தான் வந்தது.
ம்
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பார்த்தீங்கன்னா ஷர்ட்டை கழட்டி ஒரு ப்ராடக்ட் அட்டன் பண்ணி, நீ ஒன்றும் தேவையில்லை பண்ணி கிளம்பு, லீவ் போட்டு போறியா? அப்போ டிபெண்ட் பண்ணி பார்ப்பாங்க. இந்த இதில் ஒரு ப்ரெஷர் இருக்குது அப்படின்னா அங்கே வந்து ஒரு கேலண்டர், ஒரு மிஷின், ஒரு ஒன் ஹவர் ஓடலாம், ஒரு லட்ச ரூபா லாஸ்.
இப்போ அவ்வளோ தூரம் போயிட்டு தான்.
அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா பார்க்க மாட்டேன்னு சொன்னா நீ வெளில பண்ணுவாங்க.
ம்
இல்லை சார் இது பிரச்சனை, அதை மாற்ற முடியாதுன்னா அவங்க இன்னொன்று கிளியராக தெரியும், இறங்கி உள்ள வேலை பார்த்துருவாங்க.
ம்
ஸோ அந்த மாதிரி திறமை அவங்ககிட்ட இருந்து பழகினதுனால தான் நான் இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கிறேன்.
அது சரி சரி. இப்போ நிறைய இந்த இப்போ நிறைய காலேஜஸ், இன்ஜினியரிங் காலேஜ் அங்கே இன்டர்ன்ஷிப் அனுப்புகிறாங்களே, உங்கள் இடத்துக்கு அனுப்புறது?
அது ஒரு
ம்
வராங்க வராங்க. அது நான் என்னன்னு கேட்டீங்கன்னா இதுக்கு வர்றதுக்கு ரொம்ப யோசிக்கிறாங்க அவங்க.
ம் ம்
நம்ம எலிவேட்டர் கேட்டகரி யோசிக்கும் போது அதுக்கு வர்றதுக்கு ரொம்ப யோசிக்கிறாங்க.
அது சரி. ம் இப்போ அவங்களுக்கு சொல்கிறது அதுதான், ஏதாவது
அதுதான் அதுல பெரிய இதுவாக இருக்குது. அதே தான் அதே தான். ஆமா, அவங்களும் தொழில் கற்றுக்கிட்டாதான் நல்லதுங்கிற, ஃபீல்டு ஒர்க் பண்ணாதான் நல்லது.
ஓரளவு சரி. அப்புறம் வந்து இப்போ நீங்கள் நிறைய பொது விஷயங்களை நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணுறீங்க, அது எப்படி உங்கள் வீட்டை அனுமதிக்கிறாங்களா, அதை பற்றி சொல்லுங்க.
இல்லை உண்மையிலேயே அதில் என்னுடைய தாய் தகப்பனாரும் சரி, என்னுடைய மனைவியும் சரி, அந்த இதில் முழு ஒத்துழைப்பு தராங்க.
ஆ ம் சரி.
அதில் ஒரு எப்படி சொல்றது, அது எனக்கு ஒரு ஆத்ம திருப்தி தருது மெயினாக.
ம்
அதில் என் ஃபேமிலியும் சரி, என் ஒய்ஃபும் சரி, அதில் எந்த விதமான ஒரு
சரி. இது இப்போ வேண்டாம் அப்படிங்கிற கிடையாது.
பண்ண வேண்டாம்னு சொல்றது கிடையாது. மனைவி ஒரு சிலர் பார்த்து பண்ணிக்கிங்க,
உங்களுக்கு தெரியும், நீங்கள் பார்த்து பண்ணீங்கன்னு சொல்லுவாங்க.
அவ்வளோதான். ஆமாம், அதனால அது பொறுத்தவரை நான் பெரிய கிஃப்டட் தான் உண்மையிலேயே. என்னுடைய குடும்பத்தார் அதில் எனக்கு முழு ஒத்துழைப்பு, அதில் பொது விஷயங்கள் பண்ணுறதுல.
ரைட்ண்ணா, நல்ல எக்ஸ்பீரியன்ஸு ப்ளஸ் இளைஞர்களுக்கு நிறைய நல்ல டிப்ஸ் சொன்னீங்க.
இல்லை நல்ல
உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு எங்களுடைய நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சி சார்பாக நன்றிண்ணா.
நன்றி, அனைவரும் நன்றி.
வணக்கம்.